இந்த நாளுக்குரிய வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 59வது அதிகாரம் முதலாவது வசனம். இதோ, ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்வசனத்தின்படியாக இந்த நாளிலே தேவ சமூகத்தில் நீங்கள் முழங்காற்படியிட்டு அவரை நோக்கி உங்கள் எல்லா விதமான கோரிக்கைகளையும் வைக்கிற பொழுது அவர் உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு உங்களை ரட்சித்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி அழைக்கையில் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்று அங்கீகரித்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.